ஹாய் கைஸ், இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா தங்கத்தை பற்றி தான் பேச போகிறோம். தங்கம் விலை வச்சு வந்து ரொம்ப விலை ஏறிட்டு போயிட்டே இருக்குது. இது எப்போ ஸ்டாப் ஆகும்னு தெரில. ஸ்டாப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. விலை அதிகமாக தான் ஏறிட்டு போயிட்டே இருக்கும். ஏழைகள்லாம் வாங்குறது, தங்கம் வாங்குறது இனிமேல் ரொம்ப கஷ்டம். பணக்காரங்க மட்டும்தான் வாங்க போகிறாங்க இனிமேல் தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேச வேண்டியது தான். அந்த மாதிரி நிலமை ஆயிடுச்சு. இவ்வளோ நாள் வந்து விலை கம்மியாக இருந்தால் நம்ம வாங்கியிருக்கலாம் நகை. ஆனால் நமக்கு தான் விலை கம்மியாகவே இல்லையே, விலை அதிகமாக தானே இருந்தது. அதனால் நம்ம வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி மீத்தி நம்மளால் நகை வாங்குற அளவுக்கு பணம் சேமித்து நகை வாங்குற அளவுக்கு நம்மக்கிட்ட வசதி இல்லாத போச்சு. அதனால நம்ம நகை வாங்க முடியாத போயிடுச்சு. இப்போ என்னடா கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாது நம்ம மாதிரி ஏழைங்கள்லாம் வந்து நகை வாங்கணும்னா. ஏன்னா ரொம்ப ரேட்டு அதிகமாகிட்டே போயிட்டு இருக்குது தங்க விலை. இனிமேல் வந்து ஒரு பொண்ணு பெற்று வச்சுருந்தீங்கன்னா நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்குறது ரொம்ப கஷ்டம். இப்போல்லாம் பொண்ணுன்னு கிடச்சா போதும் கல்யாணம் பண்ணிட்டு போகிறாங்க. பட் இதே நிலமை வந்து ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. அதனால் வந்து இப்போ பொண்ணுங்க அதிகமாக இருக்காங்க, பசங்க கம்மியாக இருக்காங்க. இப்போ திடீர்னு அப்படியே இந்த இது ரொட்டேஷன் மாதிரி மாறலாம். அப்புறம் பசங்க அதிகமாக இருந்து பொண்ணுங்க கம்மியாக போயிட்டாங்கன்னா திருப்பி இன்னும் 10 வருஷம் கழித்து இப்போ நகை போட்டால் தான் பொண்ணுங்க கட்டின்னு போவாங்கன்ற நிலமை கண்டிப்பாக வந்துடும். அப்போ வந்து கண்டிப்பாக நம்ம நகை வாங்க வேண்டிய நிலமை வந்துடும். அன்றைக்கி ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நகை கால் பவுன் கூட போட முடியாது. ஏன்னா நகை விலை வேறு ஏறிட்டே போயிருக்குது. நகை விலை ஏற ஏற மக்களின் வருமானமும் ஏறிக்கொண்டே இருந்தால் நகையை நம்ம எவ்வளோ ஏறினாலும் கவலைப்படாமல் நகை வாங்கலாம். அன்றைக்கி எவ்வளோ நம்மளுக்கு சம்பளம் கொடுக்குறாங்களோ இன்றைக்கும் கொஞ்சம் தான் அதிகமாக தந்துடுறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி விலை. நான் சின்ன வயசாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பவுன் நகை 4000 ரூபாய் இருந்தது. அது கொஞ்சம் 8000 ரூபாய் மாறிச்சு. அப்படி அப்படியே இப்படி அப்படியே இப்போ நல்லா வந்து நகை வந்து இப்போ 60,000ன்றாங்க ஒரு பவுனு, 80,000ன்றாங்க. அது என்னென்னு சரியாக எனக்கு தெரியல. பட் இவ்வளோ நேரம் இவ்வளோ விலை ஏறிடுச்சு. இன்னும் இருக்க காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நகை விலை ஏறுறது தடுக்க முடியாது, வாங்கவே முடியாது. நம்ம நகை பற்றி பேசுகிறது தப்பு. பணக்காரங்களுக்கு மட்டும்தான் நகை வாங்க முடியும். அந்த மாதிரி ஏற்றிட்டாங்க. நம்ம நிலம இவ்வளோ மோசமாக போயிட்டு இருக்குது. என்ன பண்ணுறது? அதனால் இப்போ நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரித்து கொஞ்சம் கொஞ்சமாக செலவு மீத்தி நம்ம நகை பணத்தை சேர்த்தி வாங்கணும்னு நினச்சாலும் நம்மளால் கண்டிப்பாக வாங்க முடியாது. விலை கம்மியாக இருக்கும் போது, கம்மின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் அதிகம் தான், அப்பயே வாங்க முடியாத நகை இப்போ நம்ம வாங்க போகிறோமா? ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான் இருக்குது. இப்போ நம்மளால் வாங்க முடியலனாலும் இதோ இருக்கிற நகையாச்சும் நம்ம வீட்டில் இருக்கிறது ஒரு பவுனோ இல்லை அரை பவுனோ விற்கிற நகையாச்சும் நம்ம வந்து அதை பாதுகாத்து வச்சுக்கணும். எப்படி பாதுகாக்கிறதுங்க? செலவு காசுலாம் நம்ம போய் பேங்க்கில் வைக்கிறோம், இல்லை அடமானம் வைக்கிறோம். எப்படிங்க அப்படியே மீட்ட முடியாது போயிடுதுங்க, வருமானம் பத்தலைங்க, அதனால் நகை அப்படியே போயிடுதுங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா? அதுக்காக நான் ஒரு சின்ன ஆஃபர் ஒன்று வந்து நம்ம கவர்மெண்ட்டில் வந்து அறிவிச்சிருக்காங்க. என்ன ஆஃபர்னால், இப்போ நகை நம்ம வைக்கணும்னு வச்சுக்கோங்க 1 லட்ச ரூபாய்க்கு. அந்த 1 லட்ச ரூபா வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி வட்டி கட்டிட்டு இல்லை ஒரு நகையை மீட்டுற மாதிரி தானே இவ்வளோ நாள் நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ எப்படின்னா ஏழைக்காகவே இந்த ஸ்கீம் கொண்டு வந்துக்கிறாங்க. எப்படின்னா டியூ மாதிரி 1 லட்ச ரூபாய்க்கு நீ நகை வச்சுருக்கீங்கன்னா இந்தியன் பேங்க்லேயோ இந்தியன் பேங்க் கவர்மெண்ட் பேங்க்கில் வச்சுருந்தீங்கன்னா மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டு கொடுத்து வட்டி முதலாக அப்படியே மாதம் மாதம் உன்னால் எவ்வளோ முடியுமோ அது வந்து சொல்லிடணும். எத்தனை மாதத்துக்கு இந்த வச்ச இப்போ 1 லட்சம் லோன் வாங்குற நகை வச்சுன்னா இப்போ எத்தனை மாதத்துல நீ வந்து அந்த நகையை மீட்டுவேன்னு கேட்பாங்க வைக்கும் போதே. இவ்வளோ நாள் கேட்டதில்லை, ஆனால் இப்போ கேட்பாங்க டியூ முறையில் இது பண்ணுறனால. நம்ம ஒரு வருஷமோ இல்லை 2 வருஷமோ சொன்னோன்னா அந்த 1 லட்ச ரூபாய்க்கு 2 வருஷம் சொல்லிட்டிங்களா, 2 வருஷத்துக்கு தகுந்த மாதிரி மாதத்துக்கு எவ்வளோன்னு கணக்கு போட்டு அவங்க அதை மாதம் மாதம் கட்ட சொல்லுவாங்க. அப்புறம் அந்த கட்டி முடிச்சிங்கன்னா அந்த நகையை கொடுத்துருவாங்க. ஆச்சுங்களா? அதே நம்ம 3 வருஷம்னா 3 வருஷத்துக்கு அந்த 1 லட்சத்துக்கு எவ்வளோ ஒரு மாதம் மாதம் கட்டுற மாதிரி அது மாதிரி கொஞ்சம் கம்மியாகும். அப்படியே கட்டி கட்டி நம்ம நகையை மீட்டிடலாம், வட்டி முதலோட கட்டி மீட்டிடலாம். ஏன்னா நம்ம 1 லட்சம் கட்டி வாங்க முடியாத நிலமை வந்து நான் அந்த நகை வந்து ஏலத்துக்கு போய் அந்த நகை அப்படியே போயிடுது, மக்களுக்கும் வாங்க முடியாது. நிறைய நகை இது மாதிரி ஏலத்துக்கு போயிடுது, கவர்மெண்ட் எடுத்துக்குது அந்த நகை. இதனால் நான் ஏழைக்கிட்ட இருக்கிற அரை பவுன் ஒரு பவுன் கூட கவர்மெண்ட்டுக்கு போயிடுச்சு. அதனால் வந்து கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா இருக்கிற ஏழைங்க அரை பவுன் ஒரு பவுன் வச்சுருக்கிறது கூட பண கஷ்டத்தால் பேங்க்கில் வச்சுட்டு அதை மீட்டுறதுக்கு கூட வழி இல்லாமல் பொருளாதார இழப்பால் அந்த நகையை மீட்ட முடியாத அங்கே இருக்கிற பேங்க் மேனேஜர்கள், பேங்க்கில் வேலை செய்கிற கவர்மெண்ட் ஆஃபீஸர்களே அந்த நகை மீட்ட முடியாத போன நகைகள்லாம் அவங்களே விலைக்கு வாங்கிக்கிறாங்க. கம்மி ரேட்டுக்கு வாங்கி அவங்க நகையை சேர்த்திக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு மோசடி நடக்கிறதுனால இது வந்து அரசாங்கமே இதை வந்து எப்படியாவது தடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மாதம் மாதம் டியூ மாதிரி நீ 1 லட்ச ரூபாய்க்கு வச்சுனா நீ 5 வருஷம் கழித்து கூட நீ மீட்டுற மாதிரி 5 வருஷத்துக்கு 1 லட்சம்னா வாங்கினா அது இன்னும் கொஞ்சம் கம்மியாகும் இல்லையா? இல்லை 3 வருஷம்னா அதுக்கு இன்னும் கொஞ்சம் மிச்சமாகும் இல்லையா? அது மாதிரி நீ உன் தகுதிக்கு ஏற்ப வந்து நீ கட்டி மீட்டணும், நீ மீட்டணும், அந்த நகையை நீ வாங்கணுன்றதுக்காக தான் எப்படியாவது ஏழைகள் வந்து வச்ச நகையை மீட்டிட்டு அவங்களே எடுத்துகிட்டு போகணும். இந்த மாதிரி பேங்க் மேனேஜர்கள், இந்த மாதிரி அங்கே அரசாங்க ஊழியர்களே வந்து நீங்கள் நகை கட்ட முடியாதனால நாங்கள் வந்து அதை வந்து ஏலத்துக்கு விட்றோன்னு சொல்லிவிட்டு அவங்களே வந்து அதுக்கான காசை கட்டிட்டு நகையை எடுத்துக்கிறாங்க. அது மாதிரி நடக்கக்கூடாது, இந்த மாதிரி செயல் நடக்கக்கூடாது, ஏழை வச்ச நகை ஏழையே மீட்டுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு புது ஸ்கீம் வந்து கொண்டு வந்துக்கிறாங்க நம்ம அரசாங்கம். அதை நான் வந்து உண்மையிலேயே பாராட்டுறேன். இந்த விஷயம் ரொம்ப கவர்மெண்ட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயந்தான். நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காலமாக நகைக்கு வட்டி மட்டும் கட்டிகிட்டே இருக்கிறேன். எனக்கு மீட்டுறதுக்கு கூட காசு இல்லை, என்னோடய பொருளாதார இழப்பால் அது மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருக்க நிறையா பேர், என்ன மாதிரி இருக்கிற நிறையா ஏழைகள்லாம் இது மாதிரி ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஆனால் எப்படியாவது வட்டி கட்டி வட்டி மட்டும் கட்டி விடுப்பேன். ஆனால் ஏலத்துக்கெலாம் போகிற அளவுக்கு நான் விட மாட்டேன்.
எப்படியாவது வட்டி மட்டும் கட்டி அந்த நகையை மட்டும் மீட்டிடுவேன். இதே மாதிரி ஒரு 8 வருஷமாக பண்ணிட்டு தான் இருக்கேன். என்ன பண்ணுறதுங்க, அது நம்ம ஒழுங்காக ஒரு லட்சம்னா அந்த 1 லட்சம் கட்டுற அளவுக்கு பணம் சேர்த்துக்குள்ளே இன்னொரு பிரச்சனை வந்து அதனால் மீட்டவே முடியறதில்ல. இது மாதிரியே நான் வட்டி வட்டி கட்டி வட்டியை நான் வச்ச அளவுக்கு நகை எவ்வளோ வச்சேனோ அந்த அளவுக்கு நான் வட்டியே கட்டிட்டேங்க. ஆனால் நகையே இன்னும் நான் மீட்ட முடியல. பார்த்துக்கோங்க என்னோடய நிலமெல்லாம். இந்த மாதிரி ஏழை மக்கள் நீங்கள்லாம் எத்தனை பேர் இருக்கீங்க? அதே மாதிரி கஷ்டப்பட்டு 10 வருஷமோ 5 வருஷமோ வட்டி கட்டி வாங்கின பணத்தை விட நம்ம கட்டின வட்டி அதிகமாக போயிடுச்சுங்க. இது மாதிரிலாம் நம்ம வந்து கஷ்டப்படுறதுக்கு எப்படியோ கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சு இது மாதிரிலாம் நடக்கக்கூடாது. அவன் டியூ முறைனா மாதம் சம்பாதிக்கிறது நம்ம செலவு மிச்சம் எவ்வளோ பணம் மீறுதோ அந்த பணத்தை கொடுத்து கொடுத்து மாதம் மாதம் கட்டிகிட்டே வந்து அந்த நகையை மீட்டலாம். இந்த ஸ்கீமை ஒரு 10 வருஷத்துக்கு முன்னே கொடுத்துருந்தாங்கன்னா நான் வந்து நிறைய வட்டி கட்டியிருக்க மாட்டேன் இந்தியன் பேங்க்கில். நான் என்ன மாதிரி நிறைய பேர் வட்டி கட்டியிருக்க மாட்டாங்க, பாவம். அவங்களுக்காகனே இது ஒரு நல்ல ஸ்கீம் தான். ஏழைக்கேற்ற எள்ளு உருண்டைன்றது இதுதான், புரியுதுங்களா? பணக்காரங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஏழைக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் காசு சேரும். ஒரு டியூ மாதிரி தான் கட்டி நம்ம வந்து அந்த நகையை மீட்டுற மாதிரி வரும் இல்லையா? அதுக்காக தான் இதெல்லாம். இதுக்கு மேலே வைக்கிற ஏழைங்க வந்து நகையை வந்து இந்த மாதிரி ஸ்கீமில் பார்த்து கவர்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட கேட்டு இந்த மாதிரி வைங்க. மாதம் மாதம் வட்டி பணத்தை கட்டுற மாதிரி மீட்கிற மாதிரி அரசாங்க அதிகாரிகிட்ட கேளுங்க. கேட்டு இது மாதிரி நகையை வச்சு மீட்டுங்க. முன்ன மாதிரி வந்து சிட்டா வச்சு அப்படியே மொத்தமாக இது பண்ணாங்க. இப்பயும் சிட்டா வச்சு குறைஞ்ச வட்டி வர்ற மாதிரி அதை மாதம் மாதம் டியூவில் மீட்டுற மாதிரி நகையை வச்சு மீட்டிக்கோங்க. இந்த தகவல் வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க, ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.